தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கிடையிலான கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் தமிழ் மக்கள் பொதுக்கட்டமைப்பின் பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
வேட்பாளர் யார் என்பதை இன்றைய தினம் முடிவு செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த கலந்துரையாடலை நிகழ்த்தியிருந்தாலும் கூட தெரிவுகளை ஒவ்வொன்றாக ஒதுக்கி ஈட்டிலே இரண்டு வேட்பாளர்கள் தொடர்பிலே தீவிரமான ஆலோசனைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இறுதி முடிவு எதுவும் எட்டப்படாத நிலைமையிலே மீண்டும் ஒருமுறை கூடி எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை இறுதி முடிவினை மேற்கொள்ள முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பல்வேறு அரசியல் காரணிகளையும் காரணங்களையும் ஆழமாக பரிசீலித்து உகந்த ஒரு முடிவினை திட்டவட்டமாக எடுக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய வேட்பாளர் யார் என்பதை எமது மக்களுக்கு எதிர்வரும் புதன்கிழமை, தவறினால் வியாழக்கிழமை நாங்கள் பகிரங்கமாக அறிவிப்போம். அதுவரையிலே எங்களுடைய கலந்தாலோசனைகள் உள்ளக ரீதியாக தொடர்ந்து இடம்பெறும். அத்துடன் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பிலும் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக முன்னெடுக்க வேண்டிய அவசரமான அவசியமான விடயங்கள் தொடர்பிலும் இன்று நாங்கள் விவாதித்திருக்கிறோம். 13வது திருத்தம் எந்த சந்தர்ப்பத்திலும் தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு அல்ல என்பதை சகல தமிழ் தேசிய சக்திகளும் மீண்டும் மீண்டும் கூறி வந்திருக்கின்றன. இந்த பின்னணியிலே எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே 13வது திருத்தம் பற்றி பெரிதாக எதுவும் பிரஸ்தாபிக்கப்படுவதற்கான காரணம் எதுவும் கிடையாது.